வணக்கம். Buy sell properties சேனல்ல இருந்து பாம்பன்விளை பெட்ரோல் பங்குக்கு எய்த்தால இருக்கக்கூடிய ரோட்டில் கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு புது வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய இந்த இடம் வடக்கு பார்த்து வாசல் இருக்குது. வீட்டுக்கு தொட்டடுத்து தார் ரோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது என்ட்ரன்ஸு, எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. இது ஹாலு. மூணு பெட்ரூம் கொண்ட வீடு இது. இது ஃபஸ்ட்டு பெட்ரூம் வித் பாத்ரூமோடு இருக்குது. Attached bathroom. புது வீடு. அடுத்த ரூமுக்கு போகிறோம். அடுத்த பெட்ரூம் நல்ல பெருசாக இருக்குது. இதுவும் அட்டாச்சு பாத்ரூம். ஜன்னல் இருக்குது, ரெண்டு சைடும் ஜன்னல் இருக்குது. பிறகு அடுத்து கிச்சன். பின் பின் கதவும் இருக்குது. வீட்டுக்கு பின் பின் பக்கம் கொஞ்சம் இடம் கிடக்கு. அடுத்தது இனி மாடிக்கு பார்க்கலாம். ஹாலில் இருந்தே ஸ்டேர் கேஸ் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. ஃபால் சீலிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
இது ஒரு பெட்ரூம் மாடியில். இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. அழகான வியூ இருக்குது ஃபஸ்ட் ஃப்ளோரில். பக்கத்தில் வீடுகளெல்லாம் நிறைய இருக்குது. பாருங்கள், ஃப்ரண்டில் தார் ரோடு, பக்கத்தில் வீடுகள் நிறைய இருக்குது. விலை அறுபத்தஞ்சி லட்சம் தான் சொல்கிறாங்க. ஃபுல் ஃபினிஷ் ஆகி இருக்குது வீடு, ரெடியாக இருக்குது கொடுக்கறதுக்கு.